பாலஸ்தீன விடுதலைக்காக எத்தகைய இழப்புகளையும் சந்திக்க தயார், ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி உறுதி. பிற முஸ்லிம் நாடுகளுடன் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தல். காசா இனப்படுகொலையை நிறுத்த முஸ்லிம் நாடுகள் ஒத்துழைக்க வேண்டும் என ஈரான் அதிபர் வலியுறுத்தியுள்ளார். இது குறித்து ஈரான் ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஈராக் மற்றும் ஈரானின் அதிபர்கள் தொலைபேசி அழைப்பில் காசாவிற்கு தங்கள் ஆதரவை தெரிவித்தனர். ஈராக் அதிபர் அப்துல் லத்தீப் ரஷீத்துடனான தொலைபேசி அழைப்பில் பேசிய ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி, பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை செய்த குற்றங்களை தடுக்க இஸ்லாமிய உலக நாடுகளின் ஒத்துழைப்பின் அவசியத்தை வலியுறுத்தினார். காசாவிற்கு எதிரான இஸ்ரேலிய இனப்படுகொலைக்கு முடிவுரை எழுதும் பொறுப்பு உலகின் அனைத்து மக்கள் மீதும் உள்ளது என்று தெரிவித்தார். ஈராக் அதிபர் இஸ்ரேலின் சதித்திட்டங்களில் இருந்து விலகி இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். மேலும் பாலஸ்தீனிய மக்களின் உரிமைகளை நிறைவேற்றுவதற்காக இஸ்லாமிய நாடுகளுக்கு இடையிலான ஒத்துழைப்பின் அவசியத்தையும் வலியுறுத்தினார். சில நாடுகள் பாலஸ்தீன பிரச்சினையின் அடிப்படை பிரச்சினைகளை தீர்ப்பதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை, உண்மையில் அவற்றை மேலும் அவர்கள் சிக்கலாக்குகின்றனர் என்று கூறினார். முன்னதாக ஏப்ரல் நான்காம் தேதியன்று உரையாற்றிய ரைசி, ஆக்கிரமிக்கப்பட்ட அல்குத்ஸின் விடுதலை ஈரானின் முதன்மையான இலக்கு என்று கூறியிருந்தார். நம்முடைய பிராந்தியத்தில் தங்கள் நாட்டை பாதுகாக்கும் பணியில் தங்களை அர்ப்பணித்துக் கொண்டுள்ள போராளி குழுக்களுக்கு ஈரானின் ஆதரவு எப்பொழுதும் இருக்கும். சியோனிச ஆட்சி இன்னும் அதன் இலக்குகளை அடையவில்லை என்று தெரிவித்த ரைசி, டமாஸ்கஸில் உள்ள ஈரானிய தூதரகம் மீதான இஸ்ரேலிய தாக்குதல் குறித்து பேசும் பொழுது, காசாவின் மீதான தாக்குதல் மற்றும் ஆக்கிரமிப்பு குற்றங்கள், கொலை மற்றும் இனப்படுகொலை ஆகியவை தோல்வியின் அடையாளம், வலிமையின் அடையாளம் அல்ல. தடைகள் மற்றும் எதிர்ப்புகளுக்காக பாலஸ்தீன ஆதரவை எங்களால் கைவிட முடியாது. அவர்கள் தவறு செய்கிறார்கள் என்பதை பகிரங்கப்படுத்திக் கொண்டே இருப்போம். அமெரிக்கா இஸ்ரேலின் பகிரங்க கூட்டாளி. இவர்களை முன்பை விட இப்போது உலகம் அதிகம் வெறுக்கின்றது என்று கூறி முடித்தார். இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக உலக முஸ்லிம் நாடுகளை ஈரான் தொடர்ந்து வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.